திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகள்.
4ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக எதை வேண்டுமானாலும் செய்யும். காரணம், தேர்தல் கமிஷன் என்று ஒன்று இருக்கிறது. நேற்றைக்கு கூட பிரதமர் விதிமுறைகளை மீறி அவருடைய தொகுதி வாரணாசியில் இன்றைக்கு தேர்தல் நடக்கிறது. பிரச்சாரத்தினுடைய நேரம் முடிந்த பிறகு அங்கிருந்து இங்கே வந்து பறந்து வந்து தியானம் செய்வதைப் போல எல்லா டிவியிலும் எல்லா பத்திரிகையிலும் அவர் கடவுளை போல உட்கார்ந்து செய்கின்ற ஒரு பிரச்சாரம் செய்கின்ற ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதுவரை எந்த ஜனநாயக நாட்டிலும் இப்படி நடந்தது கிடையாது. ஆனால் அது நடந்திருக்கிறது. அது குறித்து புகார் கொடுத்த போது அதை நேற்றைய தினம் தேர்தல் ஆணையம் நிராகரித்திருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலே நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை, காரணம் 40க்கு 40 வெற்றி பெறப்போவது எங்களுடைய கூட்டணி தான். ஆகவே நாங்கள் தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வாக்குச்சாவடிக்கு செல்கின்ற கவுண்டிங் ஏஜென்ட்ஸ் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை விளக்க வேண்டும் என்று தலைவர் தளபதி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தலைமை கழகத்தின் சார்பாக இன்றைக்கு அருமை நண்பர் மூத்த வழக்கறிஞர் மாநிலங்களவை உறுப்பினர் என்ஆர் இளங்கோ அவர்கள் ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அந்த வாக்கு எண்ணிக்கை செல்ல இருக்கின்ற கவுண்டிங் ஏஜென்ட்டுக்கும் சீஃப் ஏஜென்ட்டுகளுக்கும் ஒரு வகுப்பையே நடத்தினார். ஆக மேலும் அவர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறோம். ஆக we are prepared, எதற்கும் தயாராக இருக்கிறோம். எதையும் ஃபேஸ் பண்ணுவதற்கு தயாராக திமுக இருக்கிறது. 4ஆம் தேதி வெற்றி எங்களுக்குத்தான். திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது உறுதி. நேற்றைய தினம் கூட நாங்கள் கொடுக்கல, எங்களுக்கு இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி தெரியும்.
நிராகரிக்கல.
ஆகையினால்தான் நாங்கள் என்ன சொன்னோம், நான் என்னுடைய பேட்டி ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேன். எங்களுக்கு தேர்தல் முடிஞ்சிச்சு, இது கொடுப்பாங்கன்னு சொல்லி தான் கொடுத்தது.
இல்லை, அந்த அந்த முதல்ல அரை மணி நேரத்தை ஒத்துக்கிட்டாங்க. அது சொல்லு.
அது இல்லை, அதுக்கு அடுத்தது நான் கொடுத்த அதுதான் நீங்கள் புகார் கொடுத்தது. புகார் இல்லை, அந்த கவுண்டிங் பற்றி கொடுத்ததுனே அது அவர் கொடுத்ததை தேர்தல் ஆணையர் ஏற்றுக்கொண்டார். காரணம் சட்டத்தில் அதுதான் இருக்குது, அதனால் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறோம் சொல்லிட்டு அது கூட thanks to mister Radhakrishnan, அவர் அது பேசுனதுனால தான் நாங்கள் அப்படி கொடுத்தோம். அவர் உங்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்க தான் போட்டு
தபால் வாக்குகளை முதல்ல என்னன்னு சொல்லிருக்கோம். அந்த கோரிக்கை ஏற்று.
அதுதான் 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 ராதாகிருஷ்ணன் தான் கடைசியில் என்னன்னு சொன்னார்.
அதான்.
அது எங்கள் ஐ ஓப்பனர் மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஒரு புகார் கொடுத்து அது இன்றைக்கி இந்து பத்திரிகையில கூட அவர் சொன்னதையும் போட்டு எங்கள் எழுதி.
சார், வாக்கு எண்ணக்கூடிய மையங்கள்லாம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா வாக்குப்பெட்டிகள் வைத்திருக்கிறது அங்க சிக்கல்கள் வந்து சில இடங்கள்ல வாக்கு எண்ணக்கூடிய மையங்கள்
இல்லை, இதுவரையில் எந்த புகாரும் எங்களுக்கு வரலை. அது கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய தோழர்கள். அங்கங்கே சில நேரங்களில் கேமரா ஒர்க் பண்ணலன்னு வந்துச்சு. அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்னுடைய அது கூட யாரும் எங்கள் கட்சி தோழர்கள் கண்காணித்தவர்கள் தான் தேர்வு புகார்களே கொடுத்தாங்க. காரணம்னா 24/7 எங்கள் அளவு விஜிலண்ட்டாக இருந்து அதை பார்த்துருக்கிறார்கள். ஆகவே இதுவரையிலும் எதுவும் நடக்கலை.
எச்சரிக்கையா இருக்குன்னு சொல்றீங்க.
எங்களுக்கு இருக்கு. ஆமாம்,
திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி செய்தியாளர்களை சந்தித்தார். பிரதமரின் தமிழக வருகை, தேர்தல் முடிவுகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
இதையும் செய்யக்கூடியவர்கள்.